மன் கதஃப மூமினன் பிகுஃப்ரின், யார் ஒரு மூமினை பார்த்து காஃபிர் என்று சொல்கிறானோ ஃபஹுவ கத்லிஹி, அவன் அந்த மூமினை கொலை செய்கிறான். நபி அவர்கள் சொன்னார்கள், புகாரிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இன்னைக்கு அன்பான சகோதரர்களே, டிஎன்டிஜே சகோதரர்களே, உங்களுடைய தலைவருடைய பேச்சை நீங்க அறியாமல் விளங்கி கொண்டிருக்கிறீர்களே, அவர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? முஸ்லிம்களை கொலை செய்து கொண்டுதான் இருக்கிறார். நான் சொல்ல, நபி சொல்றாங்க, கொலைனா கத்தியை தூக்கிட்டு வந்து குத்தணுங்கிற அவசியம் இல்லை. ஒரு முஸ்லிமான மனிதனை பார்த்து, மூமினை பார்த்து இவனை காபிர் என்று சொன்னால் போதும், முஷ்ரிக் என்று சொன்னால் போதும், அவனை நீ கொலை செய்வதற்கு சமம் நபி அவர்கள் சொல்கிறார்கள். நீங்க சொல்றீங்களா இல்லையா? அன்னைக்கு
அப்புறம் அவரே சொன்னாரு, இப்ப பேசும்போது எங்கெல்லாம் காஃபிர்னு சொன்னாரு. காஃபிர்னு சொன்னா நான் எப்பங்க உங்களை காஃபிர்னு சொன்னேன்? நான் முஷ்ரிக்குன்னு சொன்னேன், நான் முஷ்ரிக்குன்னு சொன்னேன், நான் முஷ்ரிக்குன்னு சொன்னேன், நான் முஷ்ரிக்குன்னு சொன்னேன்.
உங்களை தவிர வேறு எவரையும் பின்பற்றி தொழுவ முடியாதான்? எல்லா பேரும் வழிகேட்டில் இருக்கிறாங்க, எல்லா பேரும் முஷ்ரிக்கா இருக்கிறாங்க. ஹதீஸ நம்பி என் தலைவன் ஹதீஸ மறுக்கணும்னு சொல்லிட்டான், அதனால மறுத்தவன் தான் முஸ்லிம். என்னங்க இது கொள்கை? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தின்படி சிந்திங்க.
அப்புறம் அடுத்தவர் கேட்டாரு, அப்புறம் அவரே சொன்னாரு, இப்ப பேசும்போது எங்கெல்லாம் காஃபிர்னு சொன்னாரு. காஃபிர்னு சொன்னா நான் எப்பங்க உங்களை காஃபிர்னு சொன்னேன்? நான் முஷ்ரிக்குன்னு சொன்னேன். அல்லாஹ் மறுக்கிறவன்னு சொல்லல, அல்லாஹ்க்கு இணை வைக்கிறீங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். இன்னமும் உங்களை ரொம்ப லேசா சொன்ன மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த தெளிவு இந்த வசனங்கள் எல்லாம் காஃபிர் என்பதும் சம முஷ்ரிக் என்பதும் சமம் தான். குர்ஆன்ல அல்லாஹ் வந்து சூனிய செய்வ சூனிய கலையை கற்றுக்கொள்பவர்கள், அதை செய்ப செய்பவர்கள் எல்லாம் காஃபிர்னு சொல்றான். அதனால நாங்கள் அதை ஏத்துக்கிறோம், காஃபிர்னு ஏத்துக்கிறோம், முஷ்ரிக்குன்னு ஏத்துக்கிற மாட்டோம் அப்படிங்கிறார். காஃபிர் என்பதும் முஷ்ரிக் என்பதும் ஒண்ணுதான்.